வணக்கம் விவசாயிகளே, நான் உங்களுடைய வேளாண் உதவியாளர். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பாஸ்போ பாக்டீரியாங்கிற உயிர் உரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது வந்து உரத்தோட கலந்து போடலாமா, ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பயன்படுத்தணும், அது எந்த கம்பெனி நல்லா இருக்கும், அதோட ப்ரைஸ் எவ்வளோ வரும், அது வந்து மகசூலை அதிகரிக்குமா அதிகரிக்காதா, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாஸ்போ பாக்டீரியானா என்னென்னு தெரிஞ்சுப்போம். பாஸ்போ பாக்டீரியாங்கிறது ஒன்றும் இல்லை, இது மண்ணில் உள்ள சத்துக்களை எடுத்து, முக்கியமாக இந்த பாஸ்போ பாக்டீரியாங்கிறது பாஸ்பரஸ் சத்தை எடுத்து தாவரத்துக்கு அளிக்கும். மொத்தம் தாவரத்துக்கு 3 முக்கிய சத்துக்கள் தேவைப்படும். அதில் வந்து நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம், NPKம்பாங்க. இல்லைன்னா தழை, மணி, சாம்பல், இந்த 3 சத்துக்களாகவும் நம்ம பிரிச்சுக்கலாம். NPK ரேஷியோம்பாங்க. முக்கியமாக தேவைப்படுற சத்துக்கள் இதெல்லாம். இந்த பி சத்தும்பாங்க, அதுதான் வந்து பாஸ்பரஸ் சத்து. அது மண்ணில் வந்து இருக்கும். அதை எடுத்து தாவரத்துக்கு இந்த வந்து பாஸ்போ பாக்டீரியா கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து உருவாக்காது, பாஸ்பரஸ் சத்தை உருவாக்காது. இது மண்ணில் உள்ள சத்தை எடுத்து கொடுக்கும். இது வந்து ஒரு பாக்டீரியா வகை தான், நுண்ணுயிரி பாக்டீரியா. அதை எடுத்து தாவரத்துக்கு கொடுக்கும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம்னா 1லேருந்து 2 லிட்டர் ரெக்கமெண்ட். இதோட ப்ரைஸ் வந்து ஒரு லிட்டர் வந்து 300 ரூபா வரும். கவர்மெண்டோட வேளாண் உழவர் சங்கத்துக்கு போனீங்கன்னா இது வாங்கலாம். இது வந்து மானியத்தில் வந்து 150 ரூபா கூட கிடைக்கும், ஒரு லிட்டர் வந்து கிடைக்கும். இதை நம்ம வந்து மண்ணை வந்து பரிசோதனை செஞ்சுட்டு பாஸ்பரஸ் சத்து நம்ம மண்ணில் எவ்வளோ இருக்குது, அதுக்கேற்ப 1லேருந்து 2 லிட்டர் வந்து கொடுக்கலாம். இதனால் வந்து உர செலவையும் நம்ம கம்மிப்படுத்தலாம். எப்படின்னா, ஒரு நார்மலாக நம்ம வந்து ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை வந்து பாஸ்பரஸ் சத்து நம்ம வந்து கொடுத்தோம்னா, 100 கிலோ கொடுத்தோம்னா, இந்த பாஸ்போ பாக்டீரியா போடுறதுனால ஒரு 50 கிலோ ஒரு மூட்டை போட்டால் கூட போதும் பாஸ்பரஸ் சத்து. அதனால உர செலவும் நமக்கு கம்மியாகும். ஏன்னா ஒரு மூட்டை வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் வந்து 600 ரூபாயிலேருந்து 800 ரூபாக்குள்ள வரும். இதுவே ஃபேட்டமஸ் டிஏபி எடுத்தீங்கன்னா அதெல்லாம் 1250, 1350 அந்த ரேஞ்சில் ரேட்டு மாறும். அதனால வந்து இது வந்து நம்மளுக்கு உர செலவை கம்மிப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து எந்த கம்பெனி நல்லா இருக்கும்னு பார்க்கறத விட கவர்மெண்ட்லேயே நம்ம வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து உழவர் ஆஃபீஸுக்கு போனாலே உங்களுக்கு இது வந்து கிடைக்கும். மானியத்தோட கிடைக்கலனாலும் பரவாயில்ல, ஒரு லிட்டர் 300 ரூபாங்கிறது வந்து கொஞ்சம் கம்மியான ப்ரைஸ் தான், நம்ம வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து உரத்தோட கலந்து போடலாம்னா கலந்து போடாதீங்க. போன வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம், வேம் உரத்தோட கலந்து போடலாமா அப்படின்ட்டு, கலந்து போடலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா வேம் வந்து அதுலேயே போட்டிருப்பாங்க, கம்பெனிலேயே, அக்ரோ கம்பெனி, அமெரிக்கன் கம்பெனி, அதுலேயே போட்டிருப்பாங்க. இது வந்து ஆர்கானிக் இன்ஆர்கானிக் உரத்தோட கலந்து போடலாம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதில் வந்து அப்படிலாம் இல்லை, இது வந்து உரத்தோட கலந்து போடக்கூடாது அப்படின்னு அந்த இதுலேயே கொடுத்துருக்காங்க, கவர்மெண்டோட இது வெப்சைட்லேயே. இது வந்து ஒரு கலந்து போடக்கூடாது. அப்போ நீங்கள் போடுற மாதிரி இருந்தால் இதை போட்டு 7 நாளுக்கு பிறகு தான் வந்து உரங்கள் போடலாம். 7லேருந்து 10 நாள், இல்லை ஒரு 10 நாள் கழிச்சு இந்த இப்போ உரம் போட்டு 10 நாள் கழிச்சு இந்த இதை யூஸ் பண்ணலாம், பாஸ்போ பாக்டீரியாவை. இது வந்து மகசூலை 10லேருந்து 20% வரைக்கும் அதிகரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.